تعالى.
نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. ولا تدع مع الله إلها آخر لا إله إلا هو كل شيء هالك إلا وجهه. صدق الله مولانا العظيم. பேரன்புமிக்க மூன் தொலைக்காட்சியின் அன்பார்ந்த நேயர்களே, சிந்திப்போமா நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலும் சலாம் கூறுவதிலும் மகிழ்வடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நேயர்களே, இன்று உலகம் முழுவதும் ஒரு பரபரப்பான பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகம் அழியப் போகிறது என்ற ஒரு கதை கட்டிவிடப்பட்டிருக்கிறது. உலகம் அழியப் போகிறது என்பதற்காக வேண்டி பல்வேறு நிறுவனங்கள் தங்களுடைய ஊழியர்களுக்கு விடுமுறை அளித்துள்ளது. கல்வி நிறுவனங்கள் தங்களுடைய மாணவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் விடுமுறை அளித்துள்ளது. எந்த பள்ளிக்கூடங்களில் விடுமுறை அளிக்கப்படவில்லையோ அவர்கள் நம்மிடத்திலே வினவுகின்றார்கள், பெற்றோர்களிடத்திலே கேட்கின்றார்கள், நான் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பள்ளிக்கூடத்திற்கு செல்ல மாட்டேன். அந்த பிள்ளைகளிடம் நாம் பள்ளிக்கூடத்தில் இருக்கும் பொழுது உலகம் அழிந்து விடுமோ என்றொரு பயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களிடத்திலே சொல்லுகின்றார்கள், நீங்களும் கடைகளுக்கோ அல்லது வேறு தொழில் நிறுவனங்களுக்கோ செல்லாதீர்கள், உங்களுடைய அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டாம், அன்றைக்கு நீங்கள் எல்லோரும் விடுமுறை எடுத்துவிட்டு எங்களுடனே வீட்டிலே இருங்கள்.
இப்படி ஒரு பெரும் புரளி ஒன்று உலகம் முழுவதிலும் சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. நாசா விஞ்ஞான கூடத்திற்கு அடுக்கடுக்காக மெயில்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. உலகம் அழியப் போகிறதா இல்லையா? உலகம் அழியப் போகின்ற நேரம் எந்த நேரம்? இப்படியெல்லாம் உலகத்தின் சில பகுதிகள் பரபரப்பாக இருந்து கொண்டிருக்கும் நிலை. இஸ்லாமிய கண்ணோட்டம் என்ன? உலகம் அழியத்தான் வேண்டுமா? டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகம் அழியப் போகிறதா? அல்லாஹும் ரசூலும் எந்த ஒரு பிரச்சனையிலும் நம்மை தனியாக விட்டுவிடவில்லை. நீங்கள் உங்களுடைய எதையாவது சொல்லுங்கள் என்று நம்மை வழிகாட்டாமல் விடவில்லை. இஸ்லாத்தினுடைய மேன்மையே இங்குதான் இருக்கிறது. சரி, உலகம் அழியுமா? உலகம் அழியும், உலகம் அழியும், உலகம் அழியத்தான் வேண்டும், உலகம் அழிந்தே தீரும். ஆனால் எப்போது? நீங்களும் நாங்களும் சொல்லும் பொழுது அல்ல. உலா ததுஉ மஅல்லாஹி இலாஹன் ஆகர். அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லித் தருகின்றான், நீங்கள் அல்லாஹுடன் வேறு எதையும் இணை வைக்காதீர்கள், வேறு யாரையும் அவனுக்கு இணையாக கருதாதீர்கள், அந்த அல்லாஹுவிற்கு நிகராக வேறு கடவுளர்களை கொண்டு வராதீர்கள். லா இலாஹ இல்லாஹு. இலாஹ் என்பது கடவுள் என்பது தெய்வம் என்பது காட் என்பது ஹுதா என்பது அல்லாஹ் மட்டும்தான். குல்லு ஷையின் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹா. அவனை தவிர இந்த உலகத்தில் இருக்கின்ற, இந்த உலகம் அல்ல, இந்த உலகத்தையும் தாண்டி இருக்கின்ற, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற, இந்த பேரண்டத்தில் இருக்கின்ற அனைத்துமே அழிந்துபடக்கூடியவை. லஹுல் ஹுக்ம், அவனுக்குத்தான் ஆட்சி அதிகாரங்களும் அவனுக்குத்தான் அனைத்து விதமான கட்டளைகளும் கைவசப்பட்டிருக்கின்றன. அவன்தான் அதை செய்வான். இலைஹி துர்ஜஊன், அவன்பால் தான் நீங்கள் மீட்டு கொண்டு வரப்பட வேண்டும். இந்த உலகம் அழிந்ததற்கு பிறகு, இந்த உலகத்தினுடைய முடிவு ஏற்பட்டதற்கு பிறகு நீங்கள் எல்லோரும் அவன்பாலே திரும்ப வேண்டும். அப்படி என்றால் அப்படி என்றால் இந்த உலகம் அழியும், இந்த பேரண்டத்தின் அனைத்து சக்திகளும் அழிந்து போகும். நிச்சயமாக இந்த பேரண்டம் அல்லாஹுவை தவிர தன்னிடத்தில் உள்ள அனைத்தையும் இழந்தே ஆக வேண்டும்.
சூரத்து தக்வீர் என்ற ஒரு அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா ஆரம்பத்திலேயே குறிப்பிடுகின்றான், இத ஷம்சு குவ்விரத் வைதன் நுஜூமுன் கதரத் வைதல் ஜிபாலு சுய்யிரத் வைதல் இஷாரு உத்திலத் வைதல் உஹூஷு ஹுஷிரத். சூரியன் சுருட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் பெயர்ந்து விழும் பொழுது, உதிர்ந்து விழும் பொழுது, மலை பெயர்ந்து தூள் தூளாக பஞ்சு பஞ்சாக பறக்கும் போது, அப்படி ஒரு நாள் ஏற்படும். காட்டு விலங்குகள் எல்லாம் நாட்டில் ஒன்று கூட்டப்படும். கடல் பற்றி கொண்டு எரியும். என்ன கூற வருகின்றான் அல்லாஹ்? என்ன சொல்லுகின்றான்? சூரியனையே சுருட்டுவதாக சொல்லுகின்றான். இத ஷம்சு குவ்விரத், சூரியன் சுருட்டி தூக்கி வீசப்படும். நட்சத்திரங்கள் உதிர்ந்து எப்படி சருகுகள் உதிர்ந்து கீழே விழுகிறதோ, ஒரு பூ மலர்ந்து அதற்கு பிறகு வாடி வதங்கி தன்னுடைய இடத்தை விட்டு பெயர்ந்து கீழே உதிர்ந்து விழுகிறதோ, அதுபோல நட்சத்திரங்கள் விழும். மலைகள் பெயர்த்தெடுக்கப்பட்டு பஞ்சு போன்று பறக்கும். காட்டில் வாழுகின்ற விலங்குகள் எல்லாம் நாட்டில் வந்து ஒன்று கூட்டப்படும். கடல் கடலாக இருக்காது, கடலில் நீர் இருக்காது, நீர் இருந்தாலும் அங்கு ஒன்றும் இருக்காது, அவைகளெல்லாம் பற்றி கொண்டு எரியும். யூனிவர்சல், இந்த பேரண்டத்தினுடைய சிஸ்டம் ஒன்றுமில்லாமல் நீர்த்து போக செய்யப்படும். இங்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய இவைகளினுடைய மொத்த கருத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால், என்ன காரணத்திற்காக வேண்டி இந்த பேரண்டம் இயங்கிக் கொண்டிருக்கின்றதோ அந்த காரணங்கள் அனைத்தும் முடிவுக்கு கொண்டு வரப்படும். அந்த காரணங்களில் ஒன்றும் இல்லாமல் இதனுடைய இயக்கம் முற்றிலுமாக நிறுத்தப்படும். சுருக்கமாக உலகம் இருக்காது. ஆம், இந்த உலகம் அழிய வேண்டிய உலகம். அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் அழிந்துவிடும். நிச்சயமாக இந்த உலகம் அழியும். அப்படி என்றால் துன்யா இல்லா லஹும் வலஇப். இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் தான். இன்ன தாரல் ஆகிரத லஹியல் ஹயவான். நாளை மறுமைதான் நிரந்தரமான உலகம். அந்த உலகத்திற்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றோமா? வருகின்ற தொடர்களை கவனியுங்கள். உலகம் அழியும், ஆனால் எப்போது? விடை தேடும் தொடர் இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.